இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்காக பல அதிரடி மாற்றங்களை செய்து வருகிறார் திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள். அந்த வகையில ஒரே நேரத்துல அமைச்சர் மற்றும் கட்சி பதவி பறிக்கப்பட்ட பொன்முடிக்கு மீண்டும் துணை பொதுச் செயலாளர் பதவி அளிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் மு.பெ. சாமிநாதனுக்கும் துணை பொதுச் செயலாளர் பதவி கிடைத்திருக்கிறது. நமது மின்னம்பலத்தில் டிஜிட்டல் திண்ணையில மதுரையில் ஸ்டாலின் காத்திருக்கும் அழகிரி திமுகவில் அதிரடி மாற்றங்கள் அறிவிப்பு என்ற தலைப்புல கடந்த மே 31ஆம் தேதி மதுரை திமுக பொதுக்குழு தொடர்பான தகவல்கள் சிலவற்றை பகிர்ந்திருந்தோம். அதுல திமுகவுல தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், முதன்மை செயலாளர், துணை பொதுச் செயலாளர்கள் என்ற படிநிலை இருக்கிறது. இதில் கவுண்டர்கள் ஒருவர் கூட இல்லையே எனவும் அந்த ஆலோசனை கூட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டதாம். அத்துடன் பொருளாளர் TR Balu, துணை பொதுச் செயலாளர்கள் ஐ. பெரியசாமி, திருச்சி சிவா என முக்குலத்தோர் 3 பேருக்கு வாய்ப்பு தந்துள்ளோம். அதனால் கவுண்டர் ஒருவருக்கும் வாய்ப்பு தரும் வகையில் தலைமை நிர்வாகத்தில் மாற்றங்கள் செய்யலாம் எனவும் ஆலோசிக்கப்பட்டதாம் என கூறியிருந்தோம். தற்போது நாம் குறிப்பிட்டிருந்ததைப் போல திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்த மு.பெ. சாமிநாதன் நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, பொன்முடிக்கு எப்படி மீண்டும் பதவி கிடைத்தது? திமுகவுடைய மூத்த நிர்வாகிகளில் ஒருவர் தான் பொன்முடி. அவருக்கு சொத்து குவிப்பு வழக்குல சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதன் காரணமாக அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதே சமயம் இந்த வழக்குல அவர் உச்சநீதிமன்றத்தை நாடினார். நீதிமன்றம் தண்டனையை நிறுத்தி வைத்த நிலையில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடிக்கு வனத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. அங்கேயே பொன்முடி கொஞ்சம் அதிருப்தியில தான் இருந்தாரு. உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தப்ப ஆளுநர் ரவிக்கும் பொன்முடிக்கும் இடையேயான தொடர் மோதலும் இங்க குறிப்பிடத்தக்கது. சரி, சர்ச்சைகளுக்கு தொடர் தீனி போட்ட பொன்முடி கடந்த ஏப்ரல் மாதம் சென்னையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றுல சைவம் வைணவம் குறித்து பொன்முடி பேசியது திமுகவிற்கு பெரும் நெருக்கடியை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அதனால ஏப்ரல் 11ஆம் தேதி திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்து விடுவிக்கப்பட்ட பொன்முடி அதே மாதத்துல இறுதியில அமைச்சர் பொறுப்பில் இருந்தும் விடுவிக்கப்பட்டார். ஆனாலும் திமுகவுடைய அனைத்து கூட்டங்களுக்கும் தவறாமல் கலந்து கொண்டதை முதல்வர் கவனித்துக் கொண்டுதான் வந்தார். கரூர் முப்பெரும் விழாவில் கூட மேடையில எப்பவும் அமரக்கூடிய பொன்முடி அந்த விழாவுல மேடைக்கு கீழே மலையில தான் அமர்ந்திருந்ததையும் முதல்வர் கவனித்தார். ஆனாலும் பொன்முடி சோர்ந்து போகாமல் கட்சி பணிகளில் தீவிரமாக இறங்கினார். குறிப்பாக புதிய உறுப்பினர்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் சேர்க்கிறது, பாக முகவர்கள் நியமனம், இது போன்ற பணிகள்ல தீவிரமா செயல்பட்டார். இன்னொரு பக்கம் முதல்வர் ஸ்டாலினை சந்திக்கும் போதெல்லாம் நான் பேசுனது தப்புதாங்க, எனக்கெல்லாம் மன்னிப்பே இல்லையா என்றும் கேட்டுக்கொண்டிருந்தார் பொன்முடி. அதாவது தமக்கு அமைச்சர் பதவியை மீண்டும் தரக்கோரி முதல்வருக்கு தொடர் அழுத்தம் கொடுத்து வந்தார்.
ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெறும் போது அமைச்சர் பதவியை மீண்டும் கொடுத்தால் சிக்கலாகிவிடும். நீதிமன்ற வழக்கு முடிந்த பின்னர் அது பற்றி பார்க்கலாம் என முதல்வர் தரப்பில் கூறப்பட்டு வந்ததாம். தற்போது தேர்தல் நெருங்குவதால் பொன்முடிக்கு மீண்டும் துணை பொதுச் செயலாளர் பதவி மட்டும் கொடுக்கப்பட்டுள்ளது என்கின்றன அறிவாலய வட்டாரங்கள். ஆக தற்போது ஐ. பெரியசாமி, திருச்சி சிவா, ஆ. ராசா, அந்தியூர் செல்வராஜ், கனிமொழி என 5 பேர் துணை பொதுச் செயலாளர்களாக பதவி வகித்து வருகிறார்கள் திமுகவில். இவர்களுடன் புதிதாக 2 பேரை சேர்த்தால் எண்ணிக்கை 7ஆக அதிகரித்திருக்கிறது. இதுல பொன்முடி விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர், மு.பெ. சாமிநாதன் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அடுத்தடுத்த மாற்றங்களையும் விரைவில் எதிர்பார்க்கலாம். இது ஒரு புறம் இருக்க, வேலூர் மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் கழக நிர்வாக வசதிக்காக வேலூர் வடக்கு, வேலூர் தெற்கு என இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. அப்படி பிரிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். வேலூர் அணைக்கட்டு, குடியாத்தம் தொகுதிகள் அடங்கிய வேலூர் தெற்கு பகுதிக்கு AP Nandakumar, Katpadi கீழ் வைத்தியனான் குப்பம் தொகுதிகள் அடங்கிய வேலூர் வடக்கு பகுதிக்கு TM KathirAnand ஆகியோர் மாவட்ட பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். நீண்ட காலமாகவே தன் மகன் கதிரானந்தை கட்சி பதவிக்குள் கொண்டு வர ஆசைப்பட்டார் duraimurugan. அதுவும் கடந்த மே மாதம் சுரங்கங்கள் மற்றும் கனிம வளங்கள் துறை அவரிடம் இருந்து பறிக்கப்பட்ட போது கூட முதல்வர் ஸ்டாலினிடம் வேண்டுகோள் வைத்திருக்கிறார் அமைச்சர் duraimurugan. என்கிட்ட இருந்த ஒரு பெரிய பொறுப்பை நீங்க எடுத்துக்கிட்டீங்க, அதற்கு பதில் என் பையனுக்கு கட்சியில பொறுப்பு தரக்கூடாதா தம்பி என கேட்டிருக்கிறார். அதற்கு பிறகு பார்க்கலாம் என பதில் அளித்திருக்கிறார் ஸ்டாலின். இதுபோன்று ஒவ்வொரு முறையும் அழுத்தம் கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார் அமைச்சர் duraimurugan. தற்போது தேர்தல் நெருங்குவதால் கதிரானந்துக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் duraimuruganுக்கு மீண்டும் MLA சீட்டு கொடுக்கப்படுமா என்பதுதான் தற்போது கேள்விக்குறி என்கின்றனர் அறிவாலய வட்டாரங்கள். கடந்த 2021 சட்டப்பேரவை தேர்தலின் போதே காட்பாடி தொகுதியில duraimuruganுடைய வெற்றி அதோ இதோ என்று ஆகிவிட்டது. சுமார் 745 வாக்குகள் வித்தியாசத்திலேயே அவர் வெற்றி பெற்றார். அவரின் தொகுதியில் அதிருப்தி வேறு அதிகம் இருப்பதால் மீண்டும் அவருக்கு வாய்ப்பளிக்க கூடாது என எதிர்ப்பு இருக்கிறது. எனவே மகன் கதிரானந்துக்கு கட்சி பதவி கொடுத்து விட்டதால் கழட்டிவிடப்படுவாரா duraimurugan, அல்லது திமுகவின் பொதுச் செயலாளர் சீனியர் என்ற அடிப்படையில் இம்முறையும் சீட் கொடுக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.